என்ன வாழ்க்கை, எங்க போனாலும் எங்களுக்கு ஒவ்வொரு வருஷம் கடைசி கடைசியா அழிவு காலமா தான் கிடக்கு. போன வருஷம் அப்படின்ட்டு பார்த்தா இந்த வருஷம் அப்படித்தான் கிடக்கு. இந்த வருஷம் வெள்ளத்துல எங்களை அலமோத வச்சுட்டு மனுஷனுக்கு தப்பி வந்தாச்சு ஒரு மாதிரி இஞ்சால.
வீட்டையும் பிரச்சனை, மனுஷன் சுகம் இல்லை. கண்ணுக்கு விடுறதுக்கு பால் என்று சொன்னவள் விடிய விடிய நிற்கிறேன் இல்லை பேசி கொண்டு இருக்கிறான். பார்ப்போம், இல்லை போய் வார்த்தையும் இருந்தால் கேட்டு பார்ப்போம். ஆனால் நல்லா இருக்கு. அண்ணே, ஓ நீங்கள் தமிழாண்ணே?
ஆ என்ன? ஆ ஆம் ராஜா,
ஓ ஓ என்ன இந்த இதுக்கெல்லாம் போறீங்க?
இதுக்குள்ளால வெள்ளத்துக்குள்ளால தப்பிய புப்பிய வந்து ஒரு சைக்கிளை தூக்கி கொண்டு கடைக்கு இருக்க போறேன்.
ஆ
அப்ப ஒரு போத்தலாண்டு வேண்டும் கொண்டு போறேன்.
சரி சரியா வாங்க. என்ன பிரச்சனை தானே?
என்ன ஐயா
வீட்டை கொஞ்சம் சுகம் இல்லை வீட்டுக்காரங்க.
என்ன சிவம் இல்லையா?
அப்போ அவருக்கு கண் வருத்தம். ஓ அது கண் வருத்தம் என்றால் தெரியும் தானே.
கண்ட டாக்டர் போய் மறந்துடுறேன் ராஜா.
இப்போ கடை போ இல்லை டாக்டர்லாம் போட்டு.
ஓ
அப்போ அவ சொன்னா இது மற்ற பால்
பால் வேணும்னாங்க சிந்தி விற்கிறான், அதுல போய் வேண்டாம்.
இந்த கண்ணுக்கு வரண்டா இந்த அந்த பால் தான் போடணும். முளை பழத்து இருந்தால் தான் மற்ற.
ஆ நீ அந்த முழா இல்ல தெரியுது, போய் போய் கேள், உனக்கு தருவான்.
ஓ ஓ ஓ அண்ணியோ அண்ணே,
ஓ யார்
ஓ வீட்டை நிற்கிறீங்களா?
யார் தம்பி?
ஓ நான் உங்களை தான் பார்க்க வந்தேன்.
யாரடா பொடியன்
என்னண்டா என்ன எனக்கு ஒரு உதவி ஒன்று செய்வீங்களா?
தம்பி உதவி செய்யறத நீ யாரடா பண்ண? உன்னைய காணவே இல்லையே இந்த ஊருக்குள்ள.
இல்லை, நான் அங்கே இருக்கேன், நான் அங்கே இருக்கேன்னா நேற்று ஒரு ஆள் இதில் ஒரு ஆள் சொன்ன வழிகாட்டினது இங்கே போனால் எடுக்கலாம்னு சொல்லி பால் எடுக்கலாமான்னு.
ஆ
அவள் அதான் கொஞ்சம் பால் வேணும், ஒரு எடுத்துட்டு கொண்டு போகணும்னு தான் வந்தேன்.
அடே என்ன பிரச்சனைடாப்பா? நாலு லிட்டர் விடியப்புறம் கலக்கும், அது வாடிக்கையாளர் கொடுத்தாச்சு.
ஆ ஆ ஓ
இப்ப பால் வந்து இது புள்ள குடிச்சு கொண்டு இருக்கு.
எனக்கு லீட்டர் கணக்கில் வேணாம், இந்த இனத்துக்குள்ள தந்தா காணும்.
டேய் இதுக்குள்ள கொண்டு என்ன செய்ய போற?
இதுக்குள்ள இருந்தோம் இது கண்ண அலுவல் பார்க்கலாமண்ணே. இதுக்கு வந்தால் நான் கொண்டு அங்கே வச்சு ஒரு கிழமை வச்சு பார்ப்பேன்.
அடே இதையும் ஒரு கிலோ வச்சு பாப்பியோ? சார்
ஓ பாவிக்கணும் பண்ண எடுக்க கஷ்டம் தானே. அது
சரியான கஞ்சல் பயல் போல அடாக்கு.
இல்லைன்னா எனக்கு என்ன ரெண்டு நாளாக நித்திரை இல்லை, பெரிய பிரச்சனையாக இருக்காது. அவங்ககிட்ட வந்தால் இருக்குதான் எடுக்கலாம் தானே.
ஆ ஓ எடுக்கலாம். என்ன பிரச்சனைடாப்பா? இப்ப குட்டி குடிச்சு கொண்டு இருக்கு.
ஆ
பின்னேரம் தான் இனிமே கறப்பான அது ரெண்டு லிட்டர் வரும். ஒன்று கொஞ்சம் தரலாம். ஆனா
என்ன என்ன திருப்பி நீட்டு கணக்குல எனக்கு வேணாம், இதுக்குள்ள தான் வேணும் எனக்கு. இதுக்கு இதுக்கெல்லாம் தந்தீங்கன்னா நல்ல.
ஓ அதானோ அது சரியோ ஏன்னா விளங்குதோ.
ஆ ஆ
ஆனா நீ கொஞ்சம் லிட்டர் வேணாடாப்பா, அதுல மோரை கீரை கர கடைஞ்சேண்டா நெய் வரும் மோர் வரும், அதெல்லாம் வேண்டா உனக்கு லாபம் கூட இல்லை. இதை கொண்டு போய் என்னடா செய்ய செய்ய போறேன்?
அது அந்த அளவுக்கு தேவையில்லை, மோர்கள் இதில் தேவையில்லை. இது வந்து கண்ணுக்கு விடுறது தான் எனக்கு தேவை.
கண்ணுக்கு வர்றதுக்கோ?
ஆ
அடே பால் வந்து டீ கீரை வர்ற கண்ணுக்கும் கடை வர்ற.
இது வந்து கண் வருத்தத்துக்கு விடுறது.
அடே கண் வருத்தத்துக்கு அடே நீ கேட்கிற தாய்ப்பாலியோடா.
ஆ அதைத்தான் எத்தனை நேரம் பால் பால்ன்னு சொல்கிறோம். இந்த இடத்துக்குள்ள வர அந்த பாலை கொண்டு வரணுமா? இதுக்கெல்லாம் கொஞ்சம் தந்தா நான் கொண்டு வச்சு அண்ணனுக்குள்ள விட்டு விட்டுட்டு போறேன்.
அது சரி, உனக்கு யார் இந்த இங்க தாய்ப்பால்
விற்கிறான்னு சொன்னது?
அதில் நான் போடணும் வந்தேன் அங்கிருந்து. அதில் ஒரு சனி பகவான் போனால் அவன்கிட்ட கேட்டுனா எங்கே அதில் பால் எடுக்கலாம் அவன் இந்த விட்டக்கா இங்கே அங்கே போனால் எடுக்கலாம் சொன்னான். அவன்கிட்ட கதையை கேட்டுட்டு நான் இங்கே இப்போ உங்கள்கிட்ட வந்தேன். நீங்கள் சொல்கிற இந்த மாட்டு பால் தான் விற்கலாம்னு சொன்னீங்க.
அடே, என் மனுஷிக்கு இப்போ எழுபது வயசாச்சு, மனுஷி இனிமே பிள்ளைய பத்து என்ன ஒரு நடக்கக்கூடிய காரியமோ எனக்கு இப்போ விளங்கு யாருண்டு. இதுல இருந்து மூன்றாவது கூட போனீங்கண்டா அதுக்குள்ள ஒரு இளம் புள்ளி ஒன்று இரண்டா பிள்ளை பெத்து பெத்திருக்கு.
அதுக்குள்ளையா? ஆஹா,
அதுக்குள்ள போனீங்கன்னா இதோட கேட்டு பாருடா.
அப்போ சரியா. அப்போ நான் மாறித்தான் வந்துட்டேன் இங்கே வந்து.
ஓ, நீ எதுக்கும் அவன் கேட்டவனுக்கு செவிட்டா பட்டி கொடு.
அவன் அன்னைக்கு காட்டு காணும் அவன் இதெல்லாம் போகிறான், சைக்கிள் ஆடி ஆடி போகிறான்.
என்ன? ஆ ஆ இந்த இதையும் கொண்டு வந்தேன்டா கை உதவிக்கு காதை பத்தி கொடுத்துடலாம் அவரு.
ஒருக்கா நான் வாரணும் போயிட்டு. ஆ அப்போ நான் இங்கே குரணிக்காங்க, நான் இங்கே வந்து இருந்துட்டேன்.
ஆ, அது போச்சு அது போச்சு நல்லா.
ஆ ஆ அந்த மூன்றாவது வீடு தானே.
ஓ ஓ மூன்றாவது.
ஆ அவன் ஒருக்கா பாரு வேலை திருப்பி வருவார், நான் போட்டு விட்டு
ஓ ஓ நான் உங்களுக்கு சொன்னோன்னு தெரியல.
அலக்களிக்கிறாங்க. கொஞ்சம் பால் எடுக்கிறதுக்கு பே கஷ்டமா இருக்கு. நீங்க உங்களோட பேய் பிரச்சனை. அவன் அந்த அங்கே போ அவன் பேசி லைட்டாக இங்கே வேற பால் விற்கிறேன்னு சொல்லி போட்டு இவன் ஒருத்தன் அந்த கிளவிட்டா நீ போகணும். ஆ இந்த வார ஓய் இங்க போய் வா.
என்ன என்ன ஐயா?
நான் பால் கொஞ்சம் அங்க எங்க விற்கிறது நேற்று கேட்டேன்.
ஓ,
நீ மாறி அங்க போய் அந்த கிழவி வந்து பேசி அனுப்பி விட்டுச்சு.
நீ என்னது அந்த கிளவி விட நீ
அதை விட ஒரு மனுஷன் வந்து அந்த வந்து போட்டு அரை ரெண்டு அறுத்து என்ன கழிச்சு விட்டான். போ இங்க இந்த பால் இல்லை,
ஏன்டா அதுக்கு உனக்கு தெரியாது இடம் சொன்னது நான் சொன்னது.
நீ மாறியில மற்ற பால் வைக்கிறத சொல்லி விட்ட.
நீ அப்பா ஐயோ, நீ என்ன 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 வேணும்னு கேட்டிருக்கலாம் தானே.
ஐயோ தலைவா, நீ அங்க அதைத்தானே கேட்டுத்தானே பிரச்சனை போட்டு பாருங்க.
நீ போய்க்க தெரியும், நீ கேட்ட விதமே புள்ளையா கிடந்தது.
அது ஐயோ எனக்கு தெரியல. அவன் நம்ம தான் மாட்டு பால் தான் விற்கிறோம்.
மாடு விற்கிறோம், மாட்டு பால்லாம் பின்ன உனக்கு என்ன பால் தருவாங்க?
நான் எனக்கு வீட்டை வாழ்க்கை தாய்ப்பால் தான் சொல்லி அங்கே போனால் அவன் இந்த மாடு கறந்து அது கறந்து இது கறந்து லிட்டர் கணக்கில் கறக்குதுன்னு சொல்லி அது ஒரு பிரச்சனை சொல்லி அனுப்பி விட்டாங்க.
கரெக்டா பார், நீ போன இடம் பிள்ளையா போச்சு, அப்ப உனக்கு சரி வராது.
இதெல்லாம் பேசி அழைக்கிறாப்பா. ஆ நீ அங்கே முதல் நல்லா போன, நீ இப்போ ஜாக்கெட் தொப்பி ரெண்டு இல்லை உன்னோட பேய் பேய் பிரச்சனை சரி அவன் தனியாக பார்த்துட்டு வந்துட்டானே.
வா, நான் உனக்கு இந்த இடத்தை காட்டுறேன் வா. அது போனா போனாரு உஷாராண்டு மறந்தாண்ட வேண்டினா அலுவல் முடியுது.
ஆ இங்கடா அவன் மம்பட்டியை தூக்கி கொண்டு ஓடுனாண்டாப்பா. எங்க இவன இங்க வேறு இங்க மம்பட்டியை வச்சுட்டு போயிருக்கு இந்த லூசு. ஆ டேய் யாருடா டேய், இது போல் பால்காரன் தானே? என்ன தம்பி தம்பி
இந்த ஒருத்தனுக்கு அறுக்க போறான் போட்டு.
என்ன பால் எடுத்துட்டு விடாமா?
ஐயோ ஐயோ சாமி, பால் மனம் பழகு மனம் உங்களோட பேய் அறுப்பு தான். நான் போய் எங்கேயா டாக்டர் போய் போறோம் வச்சுக்கொள்ளுங்க. போனான் ஒன்று போனான்.
இந்த பாலால எவ்வளவு பிரச்சனையா?